அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது குறை சொல்லாத வாயும் இல்லை, குறைக்காத நாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான குறை குற்றம் சார்ந்த சூழ்நிலையில் இருந்து பல்வேறு விதமான வேதனைகள் அவமானங்களை சந்தித்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது அவர்கள் முன்னே மிக வலுவாக சிறப்பான முறையில் வாழ்ந்து காட்டுவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி 9இல் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் குரு மற்றும் சுக்கிரன் இணைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் சனியை விட்டு விலகுவதும் மிக சிறப்பான மாறுதலாக நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே 1ஆம் தேதி முதல் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். இது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் பெற்று அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்று தருவார். ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு வலுப்பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆயுள்காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். குருவும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும். அது மட்டுமல்லாது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. 40% மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது. நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக சனியை விட்டு விலகி மீனராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்க போகிறார். 22ஆம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மங்களக்காரகன் பூமிக்காரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்குவதற்கான யோகமும் உண்டு. சுக்கிரன் 25ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் குருவுடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல மாறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் மேசம் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் மீனராசியிலிருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தனி திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்கள்ல மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார். சந்திரனினுடைய இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இதை விட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குருவுடன் இணைந்து மேச ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அலைச்சல் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய நிலையை கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் 3 கிரக நிலைகள் சஞ்சரிக்கப் போகின்றன. ராசியின் அதிபதி உச்சம் பெற்று வலுவாக அங்கு சஞ்சரிப்பது மட்டுமல்லாது 9இல் குரு இறுதியாக சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்திற்கு பிறகு அவர் கர்மஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே இந்த 9ஆம் இடத்திற்குரிய உன்னத பலன் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஜென்ம ராசியில் குருவின் சுப பார்வை இந்த வாரம் முழுவதுமே கிடைக்கிறது. அதற்கு பிறகு இரண்டாம் இடத்திற்கு மாறுகிறதுங்க. எனவே குருவினுடைய சுப பார்வையும் அருளும் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறையும். மற்றவர்களிடம் ஏற்பட்ட அவமான சிக்கல்கள் போன்றவற்றிலிருந்து விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வருமானம் உயரக்கூடிய யோகமும் உண்டு. பெரும்பாலும் 95% மேல் இந்த வருமானம் இல்லை, பொருளாதார ரீதியான சிக்கல் என்ற பிரச்சனை தான் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அவற்றிலிருந்து நல்ல மாறுதலை 9இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கண்டச்சனியாக சனி சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்து சஞ்சரித்த செவ்வாய் இதை விட்டு அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாயால் சில மந்தமான சூழ்நிலையும் சின்ன சின்ன தடைகளும் ஏற்படலாம். ஆனால் கண்டச்சனியுடன் ஆட்சி பலம் பெற்றிருக்க கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் அதீதமாக ஏற்பட்டன. அவற்றில் மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்லாது ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் அஷ்டமத்தில் இருக்கிறார், ராகுவும் அஷ்டமத்தில் இருக்கிறார். செவ்வாய் என மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருக்கும் போது எந்த பணியிலும் அவசரம் காட்ட வேண்டாம். ஆனால் அவற்றில் காரிய வெற்றி உண்டு என்பதை ஒன்பதில் வீற்றிருக்கக்கூடிய மூன்று கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே அஷ்டமத்தை எண்ணி நிச்சயமாக வருத்தப்பட வேண்டாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவாலும் நல்ல மாறுதல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. செவ்வாய் சனியை விட்டு விலகியதாலே பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.